வாழ்க வளமுடன். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி மனமில்லாத மனிதனும் இல்லை, மனதை நன்கு அறிந்து கொண்ட மனிதனும் இல்லை என்று சொல்லுகிறார். மேலும் மனதிற்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பை சொல்லும் பொழுது மனதின் தன்மை எதுவோ அதுதான் மனிதனுடைய தன்மை, மனதின் மாண்பு எதுவோ அதுவே மனிதனுடைய மாண்பு, மனதின் உயர்வு எதுவோ அதுவே மனிதனுடைய உயர்வு என்றும் விளக்கிச் சொல்லுகிறார். இந்த விஞ்ஞான உலகில் மனம் என்பதை பதிவுகளின் எழுச்சி, இயக்கம் என்று சொல்லி அதை மூளையின் அலைகளாக காண்கிறார்கள். ஆனாலும் மனம் என்பது என்ன என்ற உண்மை இல்லை.
மனம் என்பது நாம் பிறக்கும் பொழுது உள்ளடங்கி இருந்தது. கருவழியாக பரம்பரை பரம்பரையான பதிவுகளை தன்னுள்ளே கொண்டிருந்தது. அது நம்முடைய மூன்று வயது வரை தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள காத்திருந்தது. ஆம், ஒரு குழந்தையின் மூன்று வயதுக்கு பிறகுதான் மனம் செயல்பாட்டுக்கு வருகிறது. இதை எப்படி இன்னும் தெளிவாக விளக்கலாம் என்றால், மூன்று வயதுக்கு முன்பான உங்களுடைய செயல்கள், நடவடிக்கைகள் உங்களுக்கு நினைவுபடுத்த முடியவே முடியாது. தாய், தந்தை, வேறு யாராவது சொன்னால்தான் உங்களுக்கு தெரிய வரும் என்பதே உண்மையாகும்.
வாழும் பொழுதில் வாழ்நாளெல்லாம் கூடவே துணையாக இருப்பதும் நம்முடைய மனமே. அதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். மனதை எந்த அளவில் உயர்த்திக் கொள்கிறோமோ, தூய்மை செய்து கொள்கிறோமோ, வலுப்படுத்திக் கொள்கிறோமோ, நெறிப்படுத்திக் கொள்கிறோமோ அந்த அளவில்தான் மனிதனுடைய வாழ்வு, மனிதனுடைய மதிப்பு, மனிதனுடைய வெற்றி, மனிதனுடைய எல்லா வளங்களும் அமையும். ஆகவே மனதை வளப்படுத்த வேண்டியது அவசியமாகும். இதற்கு மனதை நிறுத்தி கவனிக்க வேண்டும். இங்கேதான் ஒரு சிக்கல் ஆரம்பிக்கிறது. மனதை நிறுத்தி கவனிக்க வேண்டுமென்றால்
ஓடிக்கொண்டே இருக்கிற மனம் நிற்க வேண்டுமே. அது முடிகிறதா? நிற்க வேண்டும் என்று நினைத்தால் முன்னைவிட வேகமாக அல்லவா ஓடுகிறது? இதனால் எப்படியாவது மனதை நிறுத்த வேண்டும், அடக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறோம். ஆனால் மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். எனவே மனம் என்றால் என்ன என்று ஆராயத் தொடங்குவீர். எப்படி? குண்டலினி யோகத்தின் மூலமாக கிடைக்கும் தியானம் என்ற அகத்தாவத்தின் வழியாக. இதன் முடிவாகவே மனமும் மனிதனும் வேறு வேறா, ஒன்றோடு ஒன்றா என்பதற்கான விடையும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.